ஆடுகஊஞ்சல்ஆடுகவே முருகா குமரா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே கந்தா குமரா ஆடுகவே. ஆழி படுக்கை கொண்டோனின் அருமை மருகா ஆடுகவே. வாழும் மனிதர் யாவர்க்கும் வழிக்குத் துணையாம் வேலவனே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே கந்தா குமரா ஆடுகவே. ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வா ஆடுகவே. ஆளும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே கந்தா குமரா ஆடுகவே. ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வைர கயிறுமிட்டு கூடிடுமடியார் ஆட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா குமரா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே கந்தா கடம்பா ஆடுகவே.